அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. ஒரு மனிதனை நல்வழிப்படுத்த பெரியோர்கள் எத்தனையோ பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதில் ஒன்று பொறுத்தார் பூமி ஆழ்வார், பொங்கினவர் காடாழ்வார் என்று பழமொழி உண்டு. ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் எப்பவுமே வாழ்நாள் முழுவதும் வராது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு கெட்ட நேரம் வாழ்நாள் முழுவதுமே இருக்காது. இதை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், குறிப்பாக இளைஞர்கள் புரிஞ்சுக்குங்க. இந்த பதிவில் கோச்சார கிரகங்களை வைத்து பொது பலனாகவும் உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய கேது திசை பலனும் இந்த பதிவில் பலன்கள் காண்போம். கோச்சாரத்தில் தற்போது பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறார். நவாம்ச கட்டத்தில் விருச்சிக ராசியிலிருந்து துலாம் கன்னி என்று முன்னோக்கி செல்லப் போகிறார். மீனராசிக்கு 7வது வீட்டிலே கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் நடுமத்தியில் உச்சந்தலையில் கேது சஞ்சாரம் செய்கிறார். அதே மாதிரி மீனராசியில் நடு உச்சந்தலையில் ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ சர்ப்பதோஷம் மிக பலமாக இருக்கிறது. தற்போதுள்ள கிரக நிலைகள் இதுதான். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் எதிலும் உஷாராக இருக்கணும். நடுஜாம இரவில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறீர்கள். ஒரு வீட்டில் கரண்ட் இருந்தால் லைட்டு போட்டால் வெளிச்சம் இருக்கும். கரண்ட் இல்லை, வெளிச்சம் இல்லை அப்படின்னா விடிகிற வரைக்கும் பொறுத்து இருக்கணும். பொறுமை இல்லாமல் பொறுமை பொறுன்னு அவசரப்பட்டுக்கிட்டு இருந்தால் இருள் விலகாது. இருள் எப்போ விலகுமோ அப்போ தான் விலகும். காலையில் சூரியன் எப்போது உதிப்பாரோ அந்த நேரத்தில் தான் உதிப்பார். தற்போது உங்களுக்கு நேரம் சரியில்லை.
கன்னி மீனராசி சர்ப்பங்களுடைய பிடியில் இருக்கிறது. சர்ப்ப கிரகங்கள் கன்னி மீனராசியை கிரகணம் பிடித்து விட்டது. ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது உத்திரட்டாதி நட்சத்திரம் முழு 4 பாதத்தில் பிறந்தவர்களும் மிகுந்த கவனமாக இருக்கணும். மிகுந்த கவனம் அப்படின்னா குடும்பத்திலும் சரி, உடன் பிறந்தவர்களிடமும் சரி, பெற்றோர்களிடமும் சரி, நண்பர்களிடமும் சரி, உறவினர்களிடமும் சரி, மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் உங்களுடைய மனம் கொஞ்சம் திசை திரும்பினாலும் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் திரும்ப வராதபடி இருள் சூழ்ந்து விடும். இதை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவதாக கேது மகாதிசை வரும். இது 7 ஆண்டு காலம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை விட பெண்களே அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். காலம் கடந்து திருமணம், வயதான பிறகு ஒரு 35-40 வயதிற்கு பிறகு திருமணம் நடக்கிறது. புத்திர பேறு தாமதப்படுகிறது. இவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே சனி பகவான் மந்தக்காரனாக இருக்கும்போது அந்த சனியினுடைய கேரக்டர், சனியினுடைய பலன் முழுமையாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெளிப்படுகிறது. ஆண்களை விட பெண்களே அதிகம் போராடுகிறார்கள். ஆண்களை விட பெண்களுக்கு அதிகம் கோபதாபங்கள் வருகிறது. மற்றவர்களை ஒரே வார்த்தையில் புரிஞ்சிக்காமல் அடுத்தவர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு இவர்கள் அறிஞ்சு கொள்ளாமல் ஒரே வார்த்தையில் வாயடைக்கும் திறன் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இப்போ உங்களுக்கு கேது திசை நடந்துச்சுன்னா பெரும்பாலும் சுகக்கேடு தான். மீனராசிக்கு 7வது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது கடந்த 10 மாதமாக நீங்கள் எவ்வளவு தான் சுதாரிச்சுட்டு இருந்தாலும் நன்மை அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. திருமணம் ஆனவர்கள் கடந்த 10 மாதமாக 7ஆம் வீட்டிலே கேது வரும்போது தம்பதியர்கள் வாழ்க்கையில் அந்நிய சிறப்பாக இருக்காது. வேலை விஷயமாக பிரிந்திருக்கலாம். சண்டை போட்டு கோச்சிக்கிட்டு பெற்றோர்கள் வீட்டுக்கு உங்கள் வாழ்க்கை துணை போயிருக்கலாம். கணவன் மனைவி உறவில் புயல் அடித்த மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது மகாதசை நடக்கும்போது கோச்சாரத்திலே 7ஆம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது திருமண வாழ்க்கையில் தம்பதியருக்குள் புயல் அடித்த மாதிரி பிரிவினை, பிரச்சனை, சண்டை சச்சரவு வந்திருக்கும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்கள் கே திசையில் பல இடங்களில் எத்தனையோ வரன் பார்த்தாலும் வயசாகுது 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 அப்படின்னு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எத்தனையோ வரன் பார்த்தாலும் ஒன்று கூட செட் ஆகாது. வாழ்க்கை துணையை இந்த கேது வந்து ஏற்படுத்தி தரமாட்டார். ஏன்னா அவரே வந்து பற்றற்ற சன்னியாசி, ஞானக்காரகனாக இருந்தாலும் அவர் வந்து மோட்சக்காரகன். கல்யாண வாழ்க்கையில் தம்பதியருக்குள் ஒற்றுமை இல்லாமல் பிரிக்கக்கூடிய கிரகங்கள் இரண்டு, ஒன்று வந்து சந்திரன், ஒன்று வந்து கேது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் வந்து கல்யாண வாழ்க்கை தாமதப்படுகிறது அப்படின்னா உங்களுக்கு வந்து சந்திர பகவானுடைய கர்ம சாபம். மூன்றாவதாக கேது மகாதசை வரும்போது இந்த கேது மகாதசை முடியும் வரை திருமண வாழ்க்கை பெரிய அளவு கல்யாணம் பண்ணாலும் பிரம்மச்சாரி தான், கல்யாணம் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வயதாகிட்டே போகும். கல்யாணம் ஆகாதவர்கள் வேலை விஷயமா தொழில் விஷயமா உள்ளூர் வெளியூர் வெளிநாடு வேறு இடத்துல தங்கி வேலை பார்க்குற மாதிரி, குடும்பத்தை விட்டு பிரிந்து வேலை பார்க்குற மாதிரி இந்த கேது மகாதசை நடக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படுத்தும். பெரும்பாலும் வந்து உங்களுக்கு திருமண வயதில் கேது மகாதசை வரும்போது சுகக்கேடு பெரும்பாலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரி கோச்சாரத்தில் ஏழாம் வீட்டில் கேது வரும்போது உங்களுக்கு வந்து மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இப்போ வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பெற்றோர்களிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ உறவினர்களிடமோ உங்கள் நண்பர்களிடமோ நீங்கள் வந்து கோச்சிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு உங்கள் நட்சத்திரத்திலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். உங்களை வந்து கோச்சிக்க சொல்லும். நீங்கள் வந்து பெற்றோர்களையோ உடன் பிறந்தவர்களையோ பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த நிலையெல்லாம் அந்த வேலையெல்லாம் தவிர்த்து விடுங்க. ஏன்னா கோச்சாரத்திலே உங்களுக்கு சர்ப்ப தோஷமாக இருக்கும்போது உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் மிகுந்த பொறுமை தேவை. பொறுத்தால்தான் இருள் விலகும். பொறுமையாக இருந்தால் தான் காரியங்களை வந்து சாதிக்க முடியும். எடுத்தோடனே ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டா ஒரு மனிதன் வந்து எந்த காரியங்களையும் சாதிக்க முடியாது. வாழ்க்கையில் வந்து மற்றவர்களிடம் சாபம் வாங்குற மாதிரி, அவச்சொல், கெட்ட பெயர் வாங்குற மாதிரி தான் வரும். இதை வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனிச்செவ்வாய் இரண்டு கிரகம் ஆறாம் வீட்டை பாரி செய்யும்போது வேலை சார்ந்து தொழில் சார்ந்து நீங்கள் முயற்சி செய்யும்போது உங்களுக்கு வந்து அது வந்து உடனே பலிதமாகும். உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ அங்கே போய் வேலை பார்க்கணும் அல்லது அங்கே போய் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு அதற்கு நீங்கள் முயற்சி செய்யும்போது, இடம் மாற்றங்களை விரும்பும்போது அதற்கான காலகட்டம் ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். திருமணம் ஆனவர்கள், கே திசை நடக்கக்கூடியவர்கள் கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரியாக பிரியக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். திருமணம் ஆனவர்கள், கே திசை நடக்கக்கூடியவர்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், மனஸ்தாபம் இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து சர்ப்ப தோஷம் நடக்கிறது. கோச்சாரத்திலும் சரி, உங்களுடைய சுய ஜாதகத்தில் கே திசை நடக்கும்போது சுகக்கேடு தான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வந்து கேது மகாதசையில் அமையாது. பல கோயிலுக்கு போனாலும் எத்தனை பரிகாரம் செய்தாலும் இந்த கேது மகாதசையில் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி முழுமையாக இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்காது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொறுத்தால் இருள் விலகும். பெரும்பாலானவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கேது மகாதசை முடிந்த பிறகுதான் திருமணம் நடக்கிறது. கேது மகாதசையில் பொறுத்துருங்க, உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். நல்ல வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், நல்ல சுக சௌக்கியங்கள் அனுபவிப்பீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.